السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أم أنا خير من هذا الذي هو مهين ولا يكاد يبين. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஏருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய தினத்திலே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் பரக்கத்துகளையும் மகஃபிரத்துகளையும் எதிர்பார்த்தவர்களாக இங்கு ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் நிறைவாக என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நம்மிடத்தில் எத்தனையோ பல தீய குணங்கள் குடிகொண்டிருக்கு. அதை நம்மளையுமே அறியாமல் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக பிரிக்க முடியாத ஒரு செயலாக அது மாறிவிட்டு இருக்கிறது. ஆனால் அது தப்புன்னு கூட நாம் விளங்குறதில்லை. அதில் ஒன்று தான் அடுத்தவங்களை மட்டமாக நினைக்கிறது. அவரு தானே அப்படின்னு சொல்லி அடுத்தவர்களை இன்னும் சொல்லுவாங்கல்ல, தமிழில் சொல்லுவாங்க, இலக்காரமாக பார்க்கறது, இழிவாக நினைக்கிறது, மட்டமாக எடை போடுறது, இதுவெல்லாம் நல்லவர்களுடைய செயல் இல்லை என்று குர்ஆன் பேசுது. அடுத்தவர்களை சாதாரணமானவர்களாக, இழிவானவர்களாக, மட்டமானவர்களாக, தாழ்ந்தவர்களாக நினைப்பது அது உயர்ந்த மனிதர்களுடைய பண்பு அல்ல. அடுத்தவர்களை பற்றி இவர் தாழ்வாக நினைக்கிறார் என்றால் இவரும் அந்த தாழ்ந்த குணத்தை சார்ந்தவராகத்தான் இருக்க முடியும் என்று குர்ஆன் சொல்லுது. யாரையுமே நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடாது. அவர் எப்படிப்பட்டவராக இருக்கட்டும், உலகியல் ரீதியாக அவரை பார்த்து அவரிடத்தில் அது இல்லையே இது இல்லையே அப்படின்னு சொல்லி அடுத்தவர்களை நாம் ஒரு தாழ்வாகவோ அல்லது மட்டமாகவோ அல்லது இலக்காரமாகவோ அல்லது சாதாரணமாக நினைப்பது அது நல்ல பண்பு அல்ல என்று குர்ஆன் பேசுது.
ஃபிரௌனை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். ஃபிரௌன் ஒரு தடவை தங்களுடைய நாட்டு குடிமக்களை எல்லாம் ஒன்று கூட்டி தன்னுடைய பெருமைகளை பேசி கொண்டிருந்தான். பேசிக்கிட்டே இருக்கும்போது இடையில நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேச்சு வந்துடுச்சு. இடையில ஒரு வார்த்தை சொன்னா, அம் அன ஹைரும் மின் ஹாதல்லதி ஹுவ மஹீனு வலா யகாது யுபீன். எப்படி அந்த அற்பமானவரும் யாரை பார்த்து சொல்றான்? மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பார்த்து சொல்றான். அற்பமானவர் அவர். அவரும் அது மட்டுமல்ல, அவர்கிட்ட ஒரு பெரிய குறை இருக்கு. என்னன்னு சொன்னா, அவரால் தன்னுடைய வார்த்தையை சரியா புரிய வைக்க முடியாது. அவரால் அவர் பேசுறது அடுத்தவங்களுக்கு புரியாது. இப்படிப்பட்ட ஒரு குறையுள்ளவரும் நானும் சமமாக முடியுமா அப்படின்னு சொல்லி தன்னுடைய நாட்டு குடிமக்களிடத்தில் ஃபிரௌன் பேசுறான். இந்த இடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி இரண்டு வார்த்தையை ஃபிரௌன் சொல்றான். மஹீன் அப்படின்னு சொன்னா ரொம்ப சாதாரணமானவர், அற்பமானவர். உலமாக்கள் முஃபஸிரீன்கள் இதற்கு விளக்கம் சொல்லும்போது சொல்றாங்க, அவர் ரொம்ப பலவீனமானவர் சொல்றாங்கல்ல, அடிச்சு போட்டா கூட கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது மாதிரி ஒரு பலவீனமான ஒரு மனிதர் அந்த மூசா. இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, அவரிடத்துல மஹீன் அப்படின்னு சொன்னா அற்பமானவர், சாதாரணமானவர் அப்படி எதை உள் வச்சு ஃபிரௌன் சொன்னா அப்படின்னு சொன்னா, ஃபிரௌனு மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களிடத்துல எந்த ஆட்சியும் இல்லை, பணம் இல்லை, அதிகாரம் இல்லை, உலகியல் ரீதியான எந்த பலமும் அவர்களிடத்தில் இல்லை. அதனால மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து ரொம்ப சாதாரணமான வார்த்தையில சொல்லிட்டான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து ஃபிரௌன் என்ன சொன்னா, சாதாரணமான மனுஷன், அவர்கிட்ட ஆட்சி இல்லை, அதிகாரம் இல்லை, பணம் இல்லை, படை இல்லை, பட்டாளம் இல்லை, சொந்த பந்தம் இல்லை. அவர் பேசுனா அடுத்தவங்களுக்கு புரியாது. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க குழந்தை புள்ளியா இருக்கும்போது நெருப்படுத்த வாயில வச்சுட்டாங்க. அதனால திக்குவாய் வந்துடுச்சு. அல்லாஹ்விடத்தில் ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி துஆ கேட்டாங்க. முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க, கொஞ்ச நாளைக்கு பிறகு மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த திக்கு பேச்சு, திக்குவாய் பேச்சு அல்லாஹ் ஷிஃபாவாக்கிட்டான், சரியாக்கிட்டான். அப்ப இதை ஒரு குறையாக வைச்சு ஃபிரௌன் சொல்றான், அவரு திக்குவாய் உள்ளவர்.
அவரும் நானும் சமமாக முடியுமா அப்படின்னு சொல்லி யாரிடத்துல கேட்கிறான்? தன்னுடைய நாட்டு குடிமக்களிடத்துல மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி ஒரு மட்டமா, ஒரு இலக்காரமா, ஒரு இழிவான ஒரு சிந்தனையை மக்களுடைய மத்தியிலே, மக்களுடைய உள்ளத்திலே ஃபிரௌன் பதிய வைக்கிறான். இவன் உள்ளத்தில் அதான் இருக்கு. அப்போ இந்த இடத்துல மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு அற்பமாக, ஒரு சாதாரணமாக, எவ்வளவு பெரிய உயர்ந்த நபி, கலீமுல்லான்னு சொல்லுவாங்க மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அல்லாஹ்விடத்தில் பேசினவங்க. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நபியை பார்த்து ஃபிரௌன் ஒரு சாதாரணமாக அவர்கள் மட்டமாக நினைச்சா, அப்போ உலமாக்கள் சொல்றாங்க, அடுத்தவர்கள் மட்டமாக நினைக்கிறது அவர்கிட்ட பணம் இல்லை, காசு இல்லை, ஆட்சி இல்லை, அதிகாரம் இல்லை, அவருக்கு பேக்ரவுண்டு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மனிதரை நாம மட்டமாக நினைக்கிறோம்னு சொன்னா இது ஃபிரௌனிய சிந்தனை. அடுத்தவங்களை தப்பாக நினைக்கிறது நல்லவங்களுடைய சிந்தனை இல்லை. ஃபிரௌன் உள்ளத்துல குடிகொண்டு போயிருந்த அந்த சிந்தனை. இன்னொரு வரலாறு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைச்சு ஷைத்தானிகிட்ட சொன்னான், இப்லீஸுகிட்ட சொன்னான், ஆதமுக்கு சஜிதா செய்யுங்க அப்படின்னு எல்லா மலக்குமார்களும் சஜிதா செஞ்சாங்க. இப்லீஸு சஜிதா செய்ய மறுத்துட்டான். அல்லாஹ் கேட்டான், ஏன் சஜிதா செய்யல? நான் சொன்னேன் இல்லையா, நான் சொல்லியும் நீ ஏன் எல்லா மலக்குமார்களும் மரியாதை செஞ்சாங்க ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, நீ ஏன் சஜிதா செய்யல, என்னுடைய கட்டளையை ஏன் புறக்கணிச்ச அப்படின்னு கேட்ட பொழுது ஷைத்தான் சொன்னானா, இப்லீஸ் சொன்னானா, கால அன ஹைரும் மின்ஹு, நான் சிறந்தவன், நான் சிறந்தவன். யாருக்கிட்ட சொன்னா? யார சிறந்தவனாக ஆக்கினானோ அவன்கிட்டயே சொல்றான், நான் சிறந்தவன். காலான ஹைரும் மின்ஹு சொல்லிட்டு எப்படி சிறந்தவங்க அல்லாஹ்கிட்டயே சொல்றான். ஹலக்தனி மின்னார், நான் நெருப்பால படைக்கப்பட்டிருக்கிறேன். ஹலக்தஹு மின் தீன், ஆதமும் மண்ணால படைக்கப்பட்டிருக்கிறார். ஒரு சாதாரணமான பூமியில கீழே கிடக்கக்கூடிய மண்ணால படைக்கப்பட்ட ஒரு படைப்புக்கு நெருப்பு எப்பவுமே உயரதான் போகும். அந்த நெருப்பால் படைக்கப்பட்ட உயர்ந்தவனாகிய நானு சஜிதா செய்கிறதா அப்படின்னு சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இப்லீஸு சும்மா சாதாரணமாக நினைச்ச, அவர் மண்ணால தானே படைக்கப்பட்டவர், அவர் மண்ணால தானே படைக்கப்பட்டவர் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இப்லீஸு சாதாரணமாக நினைச்சான், மட்டமா நினைச்சான், இழிவா நினைச்சான், ஒரு தாழ்வாக நினைச்சிட்டான். அதனால அல்லாஹ் இப்லீஸ கியாமத் நாள் வரை லானத் செய்து பூமியில தூக்கி வீசிட்டான்.
அதனால தான் ஷைத்தான் பேரை சொன்னா லஅனத்துல்லாஹி அலை, அல்லாஹ்வுடைய லஅனத் அவன் மீது இறங்கட்டும். கியாமத் நாள் வரை அல்லாஹ்வுடைய லஅனத் இப்லீஸ் மேல இறங்கிக்கிட்டே இருக்கு. அப்போ அடுத்தவர்களை தாழ்வாகவோ சாதாரணமாகவோ மட்டமாகவோ நினைப்பது ஒரு பக்கம் ஃபிரௌனிய சிந்தனை, இன்னொன்று ஷைத்தானிய சிந்தனை. யாரையும் தப்பா நினைக்கக்கூடாது. நாம அடுத்தவர்களை தப்பாகவோ அல்லது மட்டமாகவோ ச்சே நம்ம சொல்லுவோம்ல அப்படி சொல்லுவோம் இல்லையா, இது மாதிரி நினைக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெறக்கூடும். நமக்கு தெரியாது, நம்ம வெளி தோற்றத்தை தான் நாம பார்க்கிறோம். ஒரு தடவை அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க, ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அந்த ஒரு மரத்தை காமிச்சு அந்த மரத்துலேருந்து ஒரு கிளையை உடைச்சிக்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு போனாங்க, அந்த மரத்தில் ஏறினாங்க. ஏறும்போது அந்த கைலி கொஞ்சம் மேலே ஏறிடுச்சு. காலு பார்த்தா ரொம்ப மெலீஸாக இருக்கு, சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப எலும்பும் தோலுமா ரொம்ப மெலிசாக இருக்குது. இதை பார்த்துட்டு எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்னு அப்பாஸுடைய கால் இப்படி இருக்குதே, சும்மா சாதாரணமா ரொம்ப மெலிஞ்சு போய் இருக்குதே, ரொம்ப ஒல்லியா இருக்குதே அப்படின்னு சொல்லி எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கேட்டாங்க, மா தல்லஹக்குன், நீங்களாம் ஏன் சிரிக்கிறீங்க, ஏன் சிரிக்கிறீங்க? இப்னு மஸ்ஊத் அவர்களுடைய கால் மெலிதாக இருந்தாலும் மீசான் தராசில உஹது மலையை விட அவருடைய காலு கனமுள்ளதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உலகத்தில் வேணா அவர் சாதாரண மனுஷனா இருக்கலாம், மெலிஞ்சு போய் இருக்கலாம், சாதாரணமாக இளைத்தவராக இருக்கலாம். ஆனால் அவருடைய அந்தஸ்து அல்லாஹ்விடத்தில் எப்படி இருக்கு தெரியுமா? அவருடைய காலு உஹது மலையை விட மீசான் தராசுல அதிக கனமுள்ளதாக இருக்கும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்போ நம்ம யாருமே அவர் என்ன, அவர் உலகியல் ரீதியாக அடுத்தவங்களை நாம் சாதாரணமாக நினைக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன்று, அவரிடத்துல வசதி வாய்ப்பு இல்லைன்னு சொன்னால் அசால்ட்டாக நினைப்போம். பணம் காசு இல்லை சாதாரணமாக நினைப்போம். அவரிடத்துல சொந்த பந்தம் பேக்ரவுண்டு, அவருடைய சொந்த பந்தங்கள் இல்லை, சாதாரணமாக இருக்கிறான்னு சொன்னால் அவர் சாதாரணமாக நினைப்போம். அல்லது சில மனிதர்களுக்கு உடல் நோய்களால் அவர் பலவீனமாக இருப்பார். இப்படி நாம் சாதாரணமாக சில மனிதர்கள் நினைச்சிடுவோம். ஆனால் அது நம்முடைய ஈமானுக்கே உழ வச்சிடும். அது நல்லவர்களுடைய செயல் அல்ல. ஜுலைபீப் அப்படின்னு சொல்ல ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் மதீனாவில் வாழ்ந்தவர். ரொம்ப குள்ளமாக இருப்பார், ரொம்ப கொஞ்சம் அழகற்றவராக இருப்பார். இன்னும் சொல்ல போனால் அவருடைய முகத்தில் ஒரு வெள்ளை தேமல் மாதிரி இருக்குமா, பார்க்கறது கொஞ்சம் அருவருப்பாக இருப்பார்னு வச்சுக்கோங்களேன்.
அவர் மதீனாவில் நிக்கா ஆகாமையே சுற்றிக்கிட்டு இருந்தார். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூப்பிட்டு, என்ன ஜுலைபீப் கல்யாணம் பண்ணிக்கலையா அப்படின்னு கேட்டாங்க. யாரும் சொல்லலாம், எனக்கு யார் பொண்ணு கொடுப்பாங்க, நான் ரொம்ப சாதாரணமான மனுஷன் அப்படின்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த இடத்துக்கு போ, அந்த வீட்டுக்காரர்கிட்ட போய் நான் பொண்ணு கேட்டேன்னு கேளு அப்படின்னு சொன்ன உடனே இவர் நேராக போயிட்டார். போய் அந்த வீட்டில் பொண்ணு கேட்டால் அவங்களுக்குள்ள கசமுசம் ஆயிடுச்சு, இவருக்கு போய் பொண்ணு கொடுக்கறதா. கடைசியில் ஒரு வழியாக வந்தாங்க. வந்து விட்டு கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. நிக்கா முடிஞ்சிடுச்சு. இப்போது கிதாபில் எழுதுனாங்க, ஜுலைபீபும் அந்த பெண்ணும் மதினமா நகரிலே அப்படி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்த தம்பதிகள் யாருமே இல்லை. ஏன்? பொண்ணு பார்த்தது மாப்பிள்ளை பார்த்தது யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்களாம். இப்படியே வாழ்க்கை போய் கொண்டிருந்தது. ஒரு தடவை ஒரு ஜிஹாதுக்காக போருக்காக அறிவிப்பு செய்யப்பட்ட உடனே ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க போருக்கு கிளம்பிட்டாங்க. போர் ரொம்ப மும்முரமாக நடந்துச்சு. போர் முடிவில் எல்லாம் போர்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, யாராவது காணான்னு தேடுறீங்களா? போர்க்களத்தில் யாராவது ஷஹீத் ஆகிட்டாங்க, இல்லை இவங்க உடலை காணா, இவங்க ஆளை காணா அப்படின்னு தேடுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் யாரோ சொல்லலாம், ஜுலைபீபை காணா, ஜுலைபீபை காணா, அப்படி எல்லாம் தேடுங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எல்லாம் தேடும்போது இவர் நடுவில் ஷஹீதாகி போய் கிடக்கிறார். அவரை சுற்றி 7 காஃபிர்கள் வெட்டுப்பட்டு கொல்லப்பட்டு கிடக்கிறாங்க. நடுவில் ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஷஹீதாகி போயிட்டாங்க, உயிர் இல்லாமல் கிடக்கிறாங்க. உடனே கூட்டு வந்து காமிச்சாங்க, யாரோ சொல்லலாம் ஜுலைபீப் இங்கே ஷஹீதாகி போய் கிடக்கிறாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவர் அந்த 7 பேரை ரவுண்டு கட்டி இருக்கிறார். ஒரு சாதாரண மனிதர், மதீனமா நகரிலே மதிப்பு கொடுக்கப்படாத ஒரு மனிதர் ஷஹீதாகி போய் இவர் 7 பேர் கூட சண்டை போட்டு 7 பேரை கொலை செஞ்சிருக்கிறாரு. அந்த 7 பேரும் சேர்ந்து இவரை ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஷஹீதாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 கையால் ஜுலைபீபை தூக்குனாங்களே. எவ்வளோ பெரிய பாக்கியம்! 2 கையால், யாரும் தூக்கலை. ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை 2 கையால் தூக்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கபரில் அவர்களை அடக்கம் பண்ணினார்கள் என்று கிதாபில் எழுதியிருக்கிறாங்க வரலாறுல. அப்போ நம்ம யாரையும் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. சாதாரணமாக நினைச்சோம்னு சொன்னால் அது நம்முடைய எதிர்காலத்துக்கு ஒரு பெரிய பாதிப்பு, நம்முடைய ஈமானுக்கும் ஒரு பெரிய பாதிப்பு. அதனால் நமக்கு குர்ஆன் சொல்லக்கூடியது என்னன்னு சொன்னால், யாரையுமே எப்பொழுதுமே ஒரு நல்ல எண்ணத்தோடு பார்க்கணும். சாதாரணமாகவோ மட்டமாகவோ கீழ்த்தரமாகவோ இழிவாகவோ யாரையும் பார்க்கக்கூடாது. அது அவராச்சு, அவள் அல்லாவாச்சு, அவருக்கும் அல்லாவுக்கும் உள்ள அது தொடர்பு.
ஆனால் நாம் எல்லாரை பற்றியும் மனசுக்குள்ள நல்ல எண்ணத்தை தான் வைக்கணும். யாரை பற்றியும் தவறாகவோ இழிவாகவோ கேவலமானவோ எண்ணத்தை வைக்கக்கூடாது. எல்லோரை பற்றியும் நல்லெண்ணம் கொள்ள வேண்டும். நல்ல சிந்தனையோடு எல்லோரிடத்திலும் அணுக வேண்டும். எல்லோரையும் சமமாக பார்க்க வேண்டும் என்று குர்ஆன் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உயர்ந்த பண்பை நம் எல்லோரிடத்திலும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.